Friends, welcome my channel Sayir Riyaa. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டிஃப்ரெண்ட்டான தேங்காய் கார சட்னி. ஓகேவா? நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சோண்டு உளுந்து சேர்த்து கடுகு போடுங்க. 2 வெங்காயம், நறுக்கிய வெங்காயம் 2 போடுங்க. அதுக்கு முன்னாடி காஞ்ச மிளகாய் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போடுங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. அப்புறம் நறுக்கி வச்ச 2 வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளியும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. நம்ம எப்பவுமே ஒரே தேங்காய் பொட்டுக்கடலை போட்டு ஒரே சட்னி தான் செய்வோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி. நீங்கள் எவ்வளோ இட்லி சுட்டு வச்சாலும் பத்தாது இந்த சட்னிக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கையளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் திருவியும் போட்டுக்கலாம், கீரியும் போட்டுக்கலாம். ஆனால் நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில். ஒரு கோலி குண்டா சைஸில் புளி எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுத்துக்காதீங்க, இல்லாட்டி புளிக்கும். ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்குங்க. ரொம்பவும் இது டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க கூட ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதுக்கு பொட்டுக்கடலை தேவையில்லை, வெறும் தேங்காவும் வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, வெங்காயம் தக்காளிக்கு பதிலாக நம்ம கொத்தமல்லி மட்டும் போட்டு ஆட் பண்ணி மீதி எல்லா பொருளையும் ஆட் பண்ணி இதே மெத்தடில் நம்ம செஞ்சோன்னா அந்த சட்னியும் இன்னும் மிக சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் வர டிப்ஸ்லாம் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம தாளித்து நீங்கள் எவ்வளோ இட்லி சுட்டு வச்சாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.